அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் எவ்ரிஒன். இன்றைக்கான ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ஈஸியாக டீ டைமில் ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி இது. சூப்பர் சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே நம்ம இதை செஞ்சிடலாம். இப்போது ரெசிபிக்கு போயிடலாமா? ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு முட்டை, அதுக்கப்புறம் அரை கப்பு சர்க்கரை, இது ரெண்டுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு பீட்டர் யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க, ஹேண்ட் விஸ்க் இருந்தாலே போதும். இப்போ முட்டையும் சர்க்கரையும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வந்துருச்சா? இந்த டைமில் அரை கப்பு எண்ணெயும், அதுக்கப்புறம் புளிப்பு இல்லாத நல்ல கெட்டியான தயிர் அரை கப்பு, இது ரெண்டுமே இதில் போட்டதுக்கப்புறம் மறுபடியும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு கப்பு ரவையும் அதுக்கப்புறம் கால் கப்பு வந்து தேங்காய் பூவும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட வந்து டெசிகேட்டட் கோகோனட் இருந்துச்சுன்னா பெட்டர், அது கூட யூஸ் பண்ணலாம். என்கிட்ட இல்லைன்றதால நான் வந்து தேங்காவை துருவி நல்லா லைட்டாக வந்து வறுத்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறமா இதில் வந்து ஆஃப் டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் ஆஃப் டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா வெண்ணிலா எசன்ஸும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து மில்க் பவுடரும் ஒன் டேபிள் ஸ்பூன் மைதா மாவும் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை பேக் பண்ண ஆரம்பிக்கலாம். இதை நீங்கள் அடுப்புலையும் வச்சு கூட செய்யலாம். அடுப்பில் செய்யும் போது இப்போ இட்லி பாத்திரத்தில் கீழே தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. வெறும் அந்த கம்பி ஸ்டாண்டு மட்டும் வச்சுட்டு நீங்கள் இந்த டின்னை வச்சு மேலே மூடி சிம்லே வச்சு ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு வந்து நீங்கள் பேக் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பராக வரும். ஓடிஜியில் அப்படி இல்லைன்னா ஓவனில் வந்து இதை பேக் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ்க்கு பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் போதும் இதை பேக் பண்ணுறதுக்கு. அப்படி இல்லைன்னா முப்பது நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தீங்கன்னா சூப்பர் சாஃப்டான கேக்கு உங்களுக்கு ரெடி ஆயிரும். அப்புறமா இதுக்கு வந்து சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நார்மலாக நம்ம குலோப்ஜானுக்கு சுகர் சிரப் செய்வோம்ல, அதே மாதிரி தான். அதை செஞ்சு சூடாக இருக்கும் போது இது மேலே நல்லா ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் கட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளான ரெசிபி வீடியோ தான். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு இன்னும் நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.